இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழகத்தில் முன்னோடியாக திகழ்ந்தவர் பூலித்தேவர். இவரது இயற்பெயர் காத்தப்பன். இவர் திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள நெற்கட்டும் சேவலின் பாளையக்காரர். ஆற்காடு நவாப்பான முகமது அலிக்கும் ஆங்கிலேயருக்கும் கப்பம் கட்ட மறுத்து அவர்களை பூலித்தேவர் எதிர்க்கத் தொடங்கினார். கர்னல் ஹெரான் தலைமையிலான ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் படை ஒன்றினை மார்ச் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஐந்தில் அழைத்து கொண்டு மாபூஸ்கான் திருநெல்வேலிக்கு சென்றார். மதுரை எளிதில் அவர்களது கையில் வீழ்ந்தது. பூலித்தேவரை அடக்க ஹெரான் நியமிக்கப்பட்டார். பீரங்கிகளின் தேவை, துணைக்களப் பொருட்கள், படை வீரர்களின் ஊதியம் இவற்றை கவனத்தில் கொண்டு ஹெரான் திருநெல்வேலிக்கு செல்வதை கைவிட்டு மதுரைக்கு பின்வாங்கினார். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நிர்வாகம் அவரை திரும்ப அழைத்ததோடு நிரந்தர பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டது. நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களான மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் என்ற மூன்று பத்தானிய அதிகாரிகளுடன் பூலித்தேவர் நெருக்கமான நட்பினை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு ஒன்றினையும் ஏற்படுத்தினார். அதில் சிவகிரி பாளையக்காரர் தவிர மற்ற மறவர் பாளையங்கள் அனைத்தும் இணைந்தன. எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் இக்கூட்டமைப்பில் இணையவில்லை. ஊற்றுமலை, சுரண்டை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, ஊர்காடு, சேத்தூர், கொல்லங்கொண்டான், வடகரை ஆகியன இணைந்தன. களக்காடு மீண்டும் திருவிதாங்கூருக்கே வழங்கப்படும் என்ற வாக்குறுதியினை அளித்து பூலித்தேவர் திருவிதாங்கூர் அரசரையும் இக்கூட்டமைப்பில் சேர்த்திருந்தார். ஆங்கிலேயர்களுக்கு ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களின் ஆதரவு கிட்டியது. பூலித்தேவர் மைசூரின் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை கோரினார். ஆனால் மராத்தியர்களோடு கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ இயலவில்லை. நவாப் கூடுதல் படைகளை திருநெல்வேலிக்கு அனுப்பி மாபூஸ்கானின் படைபலத்தினை பெருக்கினார். கம்பெனியால் அனுப்பப்பட்ட ஆயிரம் சிப்பாய்களுடன் நவாப்பால் அனுப்பப்பட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட படை வீரர்களும் கர்நாடக பகுதியில் இருந்து வந்திருந்த குதிரைப்படை மற்றும் காலாட்படைகளும் இணைந்தன. மாபூஸ்கான் களக்காட்டில் தன்னுடைய படைகளை நிறுத்துவதற்கு முன்பே திருவிதாங்கூரில் இருந்து வந்த இரண்டாயிரம் வீரர்கள் பூலித்தேவரின் படைகளோடு இணைந்தனர். களக்காடு போரில் மாபூஸ்கானின் படை தோற்கடிக்கப்பட்டது. இந்தியாவிலேயே ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் பூலித்தேவர் ஆவார். ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஆறு முதல் அறுபத்தி மூன்று வரை திருவிதாங்கூர் அரசு ஆதரவுடன் பூலித்தேவர் தலைமையிலான பாளையக்காரர்கள் ஆற்காடு நவாப்புக்கு எதிரான கிளர்ச்சியில் நீடித்து நின்றார்கள். யூசுப் கான் என்றும் கான் சாஹிப் என்றும் அழைக்கப்பட்ட மருதநாயகம் திருச்சிராப்பள்ளியிலிருந்து பீரங்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் வரும் வரை திருநெல்வேலியினை தாக்கவில்லை.
ஆயிரத்தி எழுநூற்று அறுபது செப்டம்பரில் பீரங்கிகள் வந்து சேர்ந்தன. யூசுப்கான் நெற்கட்டும் சேவல் கோட்டையை தாக்கினார். ஏறத்தாழ இரண்டு மாதங்கள் இந்த தாக்குதல் நீடித்தது. ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஒன்று மே பதினாறில் நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் ஆகிய இடங்களில் இருந்த முக்கியமான கோட்டைகள் யூசுப்கானின் வசம் ஆயின. புதுச்சேரி ஆங்கிலேயரின் வசமானதும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவி கிடைக்காததால் பாளையக்காரர்களின் ஒற்றுமை குலையத் தொடங்கியது. திருவிதாங்கூர், சேத்தூர், ஊற்றுமலை, சுரண்டை ஆகியவை ஆங்கிலேயருக்கு ஆதரவளித்தது. கம்பெனியின் நிர்வாகத்திற்கு தெரியாமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியதால் யூசுப்கான் நம்பிக்கை துரோக குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நான்கில் தூக்கிலிடப்பட்டார். கான்சாஹிப் இறந்தவுடன் பூலித்தேவர் ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நான்கில் மீண்டும் நெற்கட்டும் சேவலை கைப்பற்றினார். ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஏழில் கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டு மீண்டும் நாடிழந்த நிலையில் அவர் காலமானார்.